வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது Gliricidia. அந்த நாற்றங்காலில் இருக்கக்கூடிய அந்த செடி ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, ஒரு மரமாக ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கிற மரமாக இருந்தாலும் சரி, இந்த ஸ்டேஜில், அதாவது இந்த பிப்ரவரியிலேருந்து மேவுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே அந்த அஸ்வினி மாதிரி பரவி இருக்கும். அதாவது மேலே இருக்கிற பூச்சி இந்த மாதிரி இது அதிகப்படியான தாக்கம் இருக்கும். இப்போ அது மாதிரி இருக்கும்போது அந்த மேல்புற வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசாக வளர விடாதுங்க. அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேல்புற தண்டு ஃபுல்லாக அந்த அஸ்வினி பேன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உறிஞ்சி சாப்பிட்டுடும். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்துக்கு அந்த நியூட்ரிஷன் தளர்ச்சிக்கான எஃபிஷியன்சி கிடைக்காதுங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது இப்போ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. அது எப்படின்னா, நீங்கள் இன்ஆர்கானிக் சைடு போயிடாது. ஏன்னா இதுவே வந்து ஒரு நைட்ரஜன் மரம், அதாவது இயற்கையான முறையில் நம்மளுக்கு உரம் கொடுக்கக்கூடிய ஒரு மரம் தாங்க. இது வந்து நம்ம அந்த செயற்கை முறையில் எதுவும் நம்ம போயிட வேண்டாம். அதனால இதுக்கு நார்மலாக வேப்ப எண்ணெயை அந்த நூறு எம்எல் வேப்ப எண்ணெயை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதுங்க. அப்போ ஸ்ப்ரே பண்ணால் கம்ப்ளீட்டாக இறந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாக வந்து அது இறக்காதுங்க. நம்ம அந்த அந்த நுனியிலையும் சரி அந்த செடியிலையும் ஒரு நச்சுத்தன்மையை இந்த வேப்பெண்ணெயை ஸ்ப்ரே பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு கிடைக்கும். அந்த நச்சுத்தன்மை கிரியேட் ஆகும்போது அந்த இடத்துல அந்த பேனு அஸ்வினி வண்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல அதுக்கு தேவையில்லாத ஒரு நச்சு கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்றத மனசில் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அந்த நம்ம எதை வந்து நம்ம அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது அந்த இடத்த விட்டு லெஃப்ட் ஆகி போயிருங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அது அந்த இடத்துல நம்ம அது எதுக்காண்டி வந்துச்சோ அது கிடைக்காத மாதிரி இருக்கும்போது அது அந்த இடத்த விட்டு போயிடும். அப்படின்றதுனால வேப்பெண்ணெயை நம்ம ஸ்ப்ரே பண்ணால் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணாவே போதுங்க. அந்த இடத்துல எது இல்லைங்க, சிம்பிளாக நச்சுத்தன்மை கிரியேட் ஆகும். அந்த இடத்துல நம்ம எது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அது இருக்காத போயிடும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக இது மாதிரி மட்டும் பண்ணுங்க. இதில் செயற்கை முறையில் போனீங்க அப்படின்னா இது நம்ம திரும்ப திரும்ப அதை கையாடுற மாதிரி ஒரு நம்ம ஸ்டேஜ் வந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்மளுக்கு அந்த இதுக்கு நம்ம கண்டினியூ வந்து ஒரு பெஸ்டிசைட் நம்ம கொடுத்துட்டே இருக்கிற மாதிரி வந்துடும். அந்த மாதிரி எதுவும் வேண்டாம், செயற்கையான முறையிலேயே நீங்கள் போங்க, அது வந்து உங்களுக்கு சிறப்பாக அமையும் அப்படின்றத இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு சொல்கிறோம். நன்றி.